தரமான பிஓபிஎஃப் சிஸ்டர்னு கேட்டு வாங்குங்க.
தரமான பிஓபிஎஃப் ஜெஸ்டா, தரமான பிஓபிஎஃப் ஜெஸ்டா.
தேநீரின் உன்னத கலை.
ஆர்ப்பாட்டம், உண்ணாவிரதம், எதிர்ப்பு ஆகியவற்றை கடந்த ரத்துபஸ்வல நீர் பிரச்சினை இடம்பெற்று இன்றுடன் பன்னிரண்டு நாட்கள் கடந்திருக்கின்றன. அந்த பகுதியின் தற்போதைய நிலைமையை அறிந்து கொள்வதற்காக நியூஸ் ஃபர்ஸ்ட் குழாத்தினர் அங்கு சென்றிருந்தனர்.
தூய்மையான குடிநீரை கோரி ரத்துபஸ்வல பிரதேசவாசிகள் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி ஆர்ப்பாட்டம் ஒன்றை ஆரம்பித்தனர். பாதுகாப்பு படையினரின் தலையீட்டினால் ஆர்ப்பாட்டம் கலைக்கப்பட்டதை அடுத்து இம்மாதம் முதலாம் தேதியுடன் இந்த எதிர்ப்பு நடவடிக்கை நிறைவு பெற்றது. அதனை அடுத்து நீர் பிரச்சினைக்கு தீர்வு வழங்குவதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுப்பதாக அதிகாரிகள் வாக்குறுதி அளித்தனர். தற்போதைய நிலைமை ஆராய்வதற்காக சென்ற எமது குழுவினர் ரத்துபஸ்வல பிரதேசத்தின் நீர் பிரச்சினையை தீர்க்குமாறு கூறி உண்ணாவிரதத்தில் ஈடுபட்ட தெரிபெகா ஸ்ரீ தம்மதேரரை முதலாவதாக சந்தித்தனர்.
මගේ ආරක්ෂාවට ලොකු ලොකු තර්ජනයක් තියෙන කට්ටිය මම පැහැදිලිවම දන්නවා.
எனது பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் இருப்பதை நான் தெளிவாக அறிவேன்.
මේ සියලුම අසාධාරණයට ලක් වෙච්ච මහ ජනතාවගේ පූර්ණ ආරක්ෂාව මට නිසා මොනම ජගත් බලවතකට බලවේගයකට බලයකට මාවවත් මහජනතාවවත් යටත් කරන්න පුළුවන් කමක් නැහැ.
அனைத்து அநீதிகளுக்கும் இலக்கான பொதுமக்களின் பூரண பாதுகாப்பு எனக்கு கிடைத்துள்ளது. மக்களுக்காக அர்ப்பணிப்பு செய்த எனக்கு மக்களின் பாதுகாப்பு உள்ளது. எனக்கு கடனும் இல்லை, அச்சமும் இல்லை. அதனால் எந்த ஒரு அழுத்தத்தாலும் சக்திகளாலும் என்னையும் எனது பொதுமக்களையும் ஒடுக்க முடியாது.
இதேவேளை ரத்துபஸ்வல உள்ளிட்ட கிராமங்களின் நீர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வாக குழாய் நீர் வழங்கும் வரை தற்காலிகமாக தாங்கிகளுக்கு நீரினை வழங்கும் திட்டம் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகின்றது.
දවස ගානේ උදේට
காலையில் இங்கு துணியொன்றினை நாம் கட்டுகின்றோம். இதில் கழிவுகள் காணப்படுகின்றன.
කියන්නේ නම් වෝටර් බෝඩ් එකේ කියලා ඉතින්.
இது குடிப்பதற்கு உகந்ததல்ல என எமக்கு புரிகின்றது. எங்கிருந்து கொண்டு வருகின்றனர் என எமக்கு தெரியாது.
ටැංකිය ගන්නවා.
தாங்கியில் இருக்கும் நீரை பெறுவதாக இருந்தாலும் அதில் குறைந்த அளவு நீரே காணப்படுகின்றது. நீர் அசுத்தமாக உள்ளதால் அதனை நாம் பாவனைக்காக எடுப்பதில்லை. குடிப்பதற்கான நீரை தொலைவிலிருந்து போத்தல்களிலேயே கொண்டு வருகிறோம். தொலைவிலிருந்து எமது உறவினர்களும் கொண்டு வருகிறார்கள்.
එක දවසක් ගෙනාවා බොන්න නම්.
ஒரு நாள் கொண்டு வந்தோம், குடிக்க முடியவில்லை. குடிப்பதற்கு சிறிது சிரமமாக உள்ளது. அதன் பின்னர் அதனை குடிக்கவில்லை. சமைப்பது உள்ளிட்ட அனைத்திற்கும் வீட்டில் உள்ள கிணற்றில் இருந்தே எடுக்கின்றோம். வீட்டில் உள்ள கிணறு அதனை விடவும் தூய்மையாக உள்ளது.
ඒක නම් පී එච් එකේ
நாம் இங்குதான் குளிக்கின்றோம், ஆடைகளை கழுவுகின்றோம். வீட்டில் உள்ள கிணற்றின் நீரை குடிக்க முடியாது, சொரிச்சல் ஏற்படுகின்றது. வீட்டில் உள்ள கிணற்றை பயன்படுத்த முடியாது. இதனை ஓரளவு பயன்படுத்த முடியும்.
இதேவேளை கல்லுழுவ பியரத்ன மாவட்டத்தில் தேசிய நீர்வளங்கள் சபை நீர்க்குழாய்களை அமைக்கும் காட்சி எமது கமராக்களில் பதிவாகியது. ரத்துபஸ்வல பகுதியில் சர்ச்சையை தோற்றுவித்துள்ள தொழிற்சாலையை சூழவுள்ள பகுதிகளிலிருந்து பெறப்பட்ட மண் மாதிரிகளை ரசாயன பரிசோதனைக்கு உட்படுத்த புவிசரிதவியல் அளவை மற்றும் சுரங்க பணியகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. குறித்த தொழிற்சாலையை சூழவுள்ள சுமார் மூன்று கிலோமீட்டர் பரப்பளவில் இருந்து மண் மாதிரிகள் சேகரிக்கப்பட்டதாக பணியகத்தின் பணிப்பாளர் நாயகம் அனில் பீரிஸ் தெரிவித்துள்ளார். ரசாயன பரிசோதனைகளின் பின்னர் மண்ணில் ஏதேனும் ரசாயன பதார்த்தம் கலந்துள்ளதா என்பதை கண்டறிய முடியும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சர்ச்சைக்குரிய தொழிற்சாலைக்கும் நீர் மாசடைவதற்கும் நேரடி தொடர்புள்ளதா என்பதனை பரிசோதனைகளின் மூலம் உறுதிப்படுத்த முடியும் என புவிசரிதவியல் அளவை மற்றும் சுரங்க பணியகம் குறிப்பிட்டது. மூன்று வாரங்களுக்குள் பரிசோதனை அறிக்கை வெளியிடப்படும் எனவும் பணியகத்தின் பணிப்பாளர் நாயகம் மேலும் தெரிவித்துள்ளார்.